Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 13-7-2024 ஆனி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். டக்கென்று அனுகூலம், புதிய முயற்சி வெற்றி, பயணங்கள் சந்தோஷம், மனதில் இனம் புரியாத ஒரு பட்டாம்பூச்சி, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு யோகம், தடைப்பட்டிருந்த நீண்ட நாட்களாக முடியாத விஷயங்கள் முடியக்கூடிய அமைப்பு, வியாபாரம் தொழில் முதலீடுகளுக்கு அனுகூலம், எல்லாவற்றிலும் நிதானமாக கையாளக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் பெரிய வெற்றியை பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், உத்தியோகத்தில் ஏற்றம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும், யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, நீண்ட நாட்களாக தடையாக இருந்த விஷயங்களெல்லாம் முடியக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம், பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். உத்தியோகத்தில் இனம் புரியாத ஒரு பதட்டம் காணப்படும். செய்யாத தவறுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளியிடத்திலும் அப்படி, குடும்பத்திலும் அப்படி என்று மனதில் என்னடா வாழ்க்கை என்று சலிப்பு ஏற்படும். இஷ்டப்பட்ட தெய்வ மந்திரத்தை கேட்பதே அதற்குண்டான தீர்வு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு மட்டும் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு அனுகூலம் காணப்படும். புதிய பொறுப்புகளுக்கு வரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். நினைத்த இடத்தில் கல்வி கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இளைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைகளாக இருந்த அனைத்து விஷயமும் டக்கென்று 90 கிட்ஸுக்கும் 80 கிட்ஸுக்கும் மாறக்கூடிய அமைப்பு மனதில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி தரும். மேலதிகாரிகளுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயம் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு அனுகூலமான தரும் அமைப்பு. பசுமாட்டுக்கு உணவளிக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு அஷ்டலட்சுமி கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய உத்தியோகத்தை எதிர்பார்த்தால் அதற்குண்டான நல்ல செய்தி கிடைக்கும். ப்ரமோஷன் தடை நீங்க நீங்க அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையும். பயணங்கள் சந்தோஷ அமைப்பு ஏற்படும். டக்கென்று உத்தியோகத்தில் உங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மாற்றுவதனால் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இணக்கமற்ற சூழ்நிலை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் ஆனந்தம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பயணங்கள், உத்தியோகத்தில் ஏற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், படிப்பில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம் எல்லாம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிதாக அறிமுகமாகிற விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது ஏற்றத்தை பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் நம்பிக்கை பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகனத்தில் பயணங்கள் சமயத்தில் சிறிது கோபப்படுவதோ அதிக வேகத்துடன் ஓடுவதோ சட்டத்தை மீறாமல் நடப்பது மட்டும் சிக்கலாகிவிடும். கும்பராசிக்காரர்கள் பயணங்கள் சமயத்தில் மட்டும் இன்று கவனமாக இருப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.